ஹாய் காய்ஸ், இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா தர்ஷன் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு உட்காந்துருக்கான் ஸ்கூலான்னு நினைப்பீங்க. இல்லை, இன்றைக்கி நம்ம தம்பிக்கு வந்து parents teacher meeting, அதனால தான் ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஸோ மூஞ்சி ஃபுல்லாக பவுடர் போட்டு உட்காந்துருக்கான். தம்பி வந்து எம்கேவிகே ஸ்கூல் தென்காசியில் தான் படிக்கான். நானும் எங்கள் அண்ணனுமே இங்கே தான் படித்தோம். இறங்குனதுமே அவனுக்கு வந்து ஸ்லிப்பர், இந்த ஸ்லிப்பர் தான் ஸ்கூலில் கொடுத்துருக்காங்க அவனுக்கு. ஸ்லிப்பர் போட்டு அப்பாவை தூக்குப்பா அப்படின்னு சொன்னான். ஸோ நம்ம ஸ்கூலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். என்ட்ரானதுமே நம்ம பேரண்ட்ஸ் எல்லாத்தையுமே welcome பண்ணுற மாதிரி போர்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் தம்பி இப்போ இந்த ஹாஃப் இயர்லி எக்ஸாம் எழுதின பேப்பர் எல்லாமே காமிச்சாங்க. உண்மைக்குமே சொல்லணுன்னா தம்பி சூப்பராக பண்ணியிருந்தாங்க. என்னாலே நம்ப முடியல. ஏன்னா வீட்டுக்கு வந்தான் அப்படின்னா படிக்கவே மாட்டான், எதுவுமே பண்ண மாட்டான், ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டே இருப்பான். ஒன்று ரெண்டு தான் படிப்பான். பட் ஆனால் இவ்வளோ அழகாக அவன் பண்ணது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இவிஎஸ் பேப்பரு. தம்பிக்கு இது ஃபுல்லாமே அவனாக தான் எழுதுனானா மிஸ் சொன்னாங்க. அப்புறம் ஓரல் டெஸ்ட்லாம் வச்சுருந்தாங்க. ஐம்பதுக்கு வந்து நாற்பத்தி அஞ்சரை வாங்கியிருந்தான் தம்பி. இது எனக்கு உண்மைக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ த நிறைய பேர் குவார்ட்டர்லி எக்ஸாம் சொல்வீங்க. இல்லை தம்பிக்கு ரெண்டே ரெண்டு எக்ஸாம் தான், ஒன்று ஹாஃப் இயர்லி, இன்னொன்று ஆனுவல். இப்போ பேப்பரில் இருக்க பேப்பர் வந்து நான் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஹாஃப் இயர்லிக்கு வந்து அவன் தம்பி எழுதுனது தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் பேப்பர். இங்கிலீஷ் பேப்பர்லேயுமே ஓரல் டெஸ்ட் எல்லாத்துலேயுமே நல்லா பண்ணி ஃபுல் மார்க் வாங்கியிருந்தான். ஸோ எதில் மார்க் கொஞ்சம் கம்மியாக போச்சுன்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து இந்த கலர் அடிக்கிறதுல தான் கொஞ்சம் கம்மியாக போச்சு. இருந்தாலுமே அதுவுமே சூப்பராக பண்ணியிருந்தான் தம்பி. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு நாற்பத்தி அஞ்சரை வாங்கியிருந்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா க்ரியேட்டிவ் ஸ்கில்ல பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு நாற்பத்தி ஏழரை மார்க் வாங்கியிருந்தான். அதுலேயுமே சூப்பராக பண்ணியிருந்தான். ஸ்கில் அதாவது க்ரியேட்டிவ் ஸ்கில்லுக்கெலாம் வீட்டில் வச்சு எது எதுவுமே படிக்கவே இல்லை தம்பி. பட் ஆனால் பேப்பரில் பார்த்தா அவ்வளோ அழகாக கலர் பண்ணியிருந்தான். ஸோ அவனோட கிரேட் பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பி ஹோம்ஒர்க் பண்ணது எல்லாமே வெளியில் ஒட்டியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது செம ஹாப்பியாக இருந்துச்சு. இது ரெண்டுமே தம்பி வீட்டில் பண்ண ஹோம்ஒர்க் தான். நெக்ஸ்ட் வந்து நம்ம தஷ்குட்டியோட கிளாஸ் ரூம் போய் பார்த்தோம். இந்த விஜயதசமிக்கு வந்து அட்மிஷன் ஓப்பன் ஆயிருக்கும். அப்புறம் மண்டே வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணுவாங்க. அதனால் கிளாஸ் ரூம் எல்லாம் நல்லா க்ளீனிங்காக இருந்துச்சு. அப்புறம் வந்து வெளியில் டீ கொடுத்தாங்க. ஸோ நாங்கள் குடிச்சிட்டு இருந்தோம். லெச்சு வந்து எனக்கு டீ ஆற்றிட்டு இருந்தாங்க. தர்ஷன் வந்து அவங்க அப்பாவை இமிட்டேட் பண்ணி இருந்தா, வீட்டுக்கு போகலாம் வாமா வாமா வீட்டுக்கு போகலாம். நான் நான் அடுத்து டீ குடிச்சிக்கிட்டு இருந்தேன். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. ஸோ உங்களோட குழந்தைங்களுக்கு என்றைக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் தம்பி என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கான்னு கேட்குறீங்க. தம்பி இப்போ தாங்க ப்ரீகேஜி படிக்கிறான். ஃபைனலி நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவனுக்கு வந்து பால் கொடுத்துட்டு அவனுமே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு விளையாண்டுட்டு இருந்தான். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மினி விலாகில் பார்க்கலாம். பாய்.